Tiruvannamalai மாவட்டம் செங்கம் அருகே புதிதாக அமைக்கப்பட்ட தார் சாலை இரண்டு நாட்களிலேயே பெயர்ந்து கையோடு வருவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். வேடியப்பனூரில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு நாட்களுக்கு முன் புதிய தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தார் சாலை தரமற்ற முறையில் அமைக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் தார் சாலை கையோடு பெயர்ந்து வருவதாக கூறும் மக்கள் சாலை அமைத்த ஒப்பந்ததாரர் தங்களை மிரட்டுவதாகவும் புகார் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
படியாகரத்துலேருந்து வேடிப்பு நகருக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரோடு போட்டாங்க, தார் ரோடு. இப்போ தான் புதுசாக போட்டிருக்குறாங்க. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் ரோடு போட்டிருக்குறாங்க. அந்த ரோடு வந்து சுத்தமாக சரியில்லை. அது அப்படியே கையில் பேத்தாவே படபடையாக பேத்துன்னு வருது. ரெண்டு நாள் தான் ஆகுது தார் போட்டு. அது என்னன்னு சொல்லி கான்ட்ராக்டர்கிட்ட கேட்டதுக்கு, நீங்கள் இதை ஏதாவது பார்த்து ரெடி பண்ணி கொடுங்க, ஏன் இப்படி தரமற்று போட்டுக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, எங்களெல்லாம் நீங்கள் எங்கே வேணால் பேட்டி எடுங்க, நீங்கள் எதை வேணாலும் சொல்லுங்கள், எங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள்னா பயந்து போயிருக்கிறோமா அப்படின்னு சொல்லி கான்ட்ராக்டர் கேட்குறாரு. இதுக்கு வந்து ஆஃபீஸர்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்.